கந்தர் அனுபூதியில் நாற்பத்தி ஏழாவது பாடல். ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையாய் பேராடியேன் பெருமாறுளதோ, சீராவரு சோசித வித்திமையோர் கூறா உலகம் குளிர் வெத்தவனே. ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையாய் பேராடியேன் பெருமாறுளதோ, சீராவரு சோசித வித்திமையோர் கூறா உலகம் குளிர் வெத்தவனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: கோபித்து வந்த சூரபத்மனை அழித்து துன்பத்தை கூறி முறையிட்ட தேவர்களின் உலகத்தை திருப்பிக் கொடுத்து சந்தோஷப்படுத்தியவனே, முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து அவற்றிற்கு அப்பால் உள்ள அனுபூதியாகிய குகசாயுஜ்ய நிலையை அடியேன் பெரும் பேராக பெற்றுக்கொள்ளுகின்ற வழியை எனக்கு அருள்வாயோ. திருச்சிற்றம்பலம்.